அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்க நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் ஆனந்தமாய் வாழ மார்கழி இருபத்தி நான்காம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த சிவவாக்கியத்தை பாடுங்கள் அல்லது இந்த ஆடியோவை முழுமையாக கண்களை மூடி முழு பக்தியோடு கேளுங்கள். திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே.
திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. திருவண்ணாமலையில் ஜோதியாய் காட்சி தரும் என் இறைவனே, என் இல்லத்தில் எழுந்தருள வேண்டுகின்றேன் ஈசனே. அன்பான சிவபக்தர்களே, இக்கணமே உங்கள் வீட்டில் ஈசன் எழுந்தருளி உங்களுக்கு அருள் புரிந்திருப்பார். கவலை கொள்ள வேண்டாம், உங்கள் எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ஆசீர்வாதங்கள். அன்பு சிவபக்தர்களே, மார்ச் எட்டாம் தேதி மாசி மகா சிவராத்திரி. தவற விட்டு விடாதீர்கள் அந்த ஒரு இரவை. உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா இந்த ஒரு இரவு பதிமூன்று மணி நேரம் கண் விழித்து சிவபூஜை செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். பதிமூன்று மணி நேரம் உங்களை வழிநடத்துவதற்காகவும் நான்கு ஜாமங்கள் பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்பதை சொல்லித் தருவதற்காகவும் இந்த ஆண்டு மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. நீங்கள் வீட்டிலிருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவ தரிசனம் காண வாருங்கள். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் பூஜிக்கப்பட்ட ருத்ராட்சமும் விபூதியும் பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.